ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
அங்கிள் என்ன அங்கிள்?
ஓம். என்னடா வெற்றி, இந்த போன வாரம் ஒரு ஆர்டிஸ்ட் நான் ஜாக்கி பச்சன் ரஜினின்னு சொல்லி அந்த மென்டல் வந்து நான் சங்கீதம் கற்றுக்கணும்னு சொல்லி தூதுவாக இறக்கி தொண்டையை
ஆ. ம். ம். ம்.
அப்போ இன்னொரு தடவை வந்து இன்னொரு பாட்டு பாடி எருக்கஞ்செடியோரம் இறுக்கி பிடிச்சோம்னா இறுக்கி பிடிச்சானா அது வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ம். ம்.
மனசும் சரியில்லை.
ம்.
அதால வந்து தியானத்துல உட்காந்துருக்கேன். அதுக்கு மனசு நிம்மதியாக தியானத்துல இருக்கிறேன்.
ஆ. அங்கிள் எப்போ அங்கிள் ஷூட்டிங் போக போகிறோம்?
ஷூட்டிங்கா?
ஆ.
கதை கிடைச்சா நாளைக்கு கூட போக போறோம்.
கடைன்னு இல்லவே இல்லையா?
கதையை தேடிட்டு இருக்கிறேன்டா.
எங்கே போய் தேடணும் அங்கிள் சொல்லுங்க.
கதைக்கு தான் நான் தேடிட்டு இருக்கிறேன்.
ம்.
கதை கிடைச்சா இன்னைக்கு என்ன நாளைக்கு கூட.
எனக்கு கிச்சடி எப்போ வாங்கி தருங்க?
ஐயா உனக்கு டெய்லி வந்தவொடனே ஒரு கிச்சடி நான் வாங்கிட்டு வச்சிடுறேன்.
ம். ம்.
உடுப்பில் நல்லா சுட சுட செஞ்சு நீ வந்த உடனே ஆஃபீஸ் ஒரு பாக்கெட் கிச்சடி வைக்கிறேன்.
ம். ம். ம்.
நீ கிச்சடி சாப்பிட்டு மற்றபடி வேலைக்கு வா.
ம்.
ம்.
உள்ள வேலை இருக்கு, போய் பார்க்குறேன்.
அம்மா துண்டு இருந்துக்கிட்டு எப்போ ஷூட்டிங் போகலாம், கதை ரெடி ஆயிடுச்சா, எனக்கு கிச்சடி தான் வேணுங்கிறான். பரவாயில்ல, அவன் யாரு இவன் யாரு, இந்த வயசுல வந்து இந்த பையன் வந்து ரொம்ப உஷாராகிறான். இன்னும் கொஞ்ச நாள்னா போலீஸ் சொல்லி சொல்லி யார் ஷூட்டிங் வாங்கி போனா என்ன கதை ரெடி பண்ணி இவன் டயட் ஆகிடுவானோ, குழப்பமா இருக்குது. ஈஸ்வரா, சீக்கிரம் ஒரு கதைக்கு ஏற்பாடு பண்ண எவனா ஒரு கண்ணை காட்டி சொல்லுவா.